லைகா ப்ரொடக்ஷன் சுபாஷ் கிரண் மற்றும் ரெட் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில் பிக் பாஸ்ல இருந்து வெளியில வந்த உடனே டக்குன்னு ஹீரோவாக்கலாம் ஆக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க எல்லாருமே ஆனா நீங்க கொஞ்சம் கேப் விட்டு இருக்கீங்க கேப் விட்டு நீங்களும் ஸ்டோரி எழுதிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கேயே டேரக்ட் பண்றேன் அப்படிலாம் சொன்னாங்க சோ அந்த கதை என்னாச்சு இந்த கதை சொல்லும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு நம்ம ஹீரோவா இது பண்ணும்போது அதில் ஏதாவது கற்றுக்கிட்டிங்களா புதுசாக ஏதாவது கண்டிப்பாக கற்றுக்கிட்டேன்னா நான் வெளியில் வரும்போது நானும் தான் இப்போ பிக் பாஸில் ஜெயிச்சாச்சா அப்படின்னா வெளியில் வந்தோடனே டக்குன்னு ஹீரோ ஆகிடுவோம் அப்படின்ற எண்ணம் எனக்கு இல்லை ஏன்னா நான் அஸ்வின் டேரெக்டரை வேலை செஞ்சதுனால இந்த ரியாலிட்டி என்னன்றது தெரியும் கதை தான் ஹீரோ ஸோ சரியான ஒரு கதை வேணும் கதை நல்லா இருந்தால் மட்டும்தான் ஒரு நல்ல நடிகைன்னு உருவாக முடியுன்றதை நான் ரொம்ப நம்புகிறேன் ஸோ அப்போ நான் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு இடத்துல சொல்லி ஓகே வாங்கியிருந்த ஒரு கதையை நீயே நடி நான் எஸ் சுரேஷருக்கு ஒரு கதையை எழுதி வச்சுருந்தேன் ஸோ அந்த கதையை வந்து நீயே நடின்னு சொல்லி எனக்கு ஒரு வாய்ப்பு வந்துச்சு ஸோ அந்த கதையை எழுத ஆரம்பிக்கும்போது எனக்கு ஒரு எல்லாத்துலேருந்தும் கட் ஆஃப் பண்ணிட்டு தனியாக போய் எழுத ஆரம்பித்தேன் அதில் நாட்கள் ஓடினது எனக்கு சரியாக ட்ராக் பண்ண முடியல சிக்ஸ் மந்த்ஸ் எயிட் மந்த்ஸ் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமே ஆயிடுச்சு அதை ஃபுல்லாக என்க்ளோஸ் பண்ணி ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு ஒரு கதை முடிக்கிறதுக்கு அவ்வளோ நேரம் ஆச்சு ஸோ அப்போது ஒரு கடைசி பார்ட்டை எழுதும்போது என்ன நமக்கு என்ன ஒரு யாராவது ஒருத்தர் கேக்கு மாதிரி யாராவது கொண்டு வந்து கொடுத்தா நாம் அதை அப்படியே படிச்சுட்டு நடிச்சுட்டு ஜாலியாக போயிடலாமேனு சொல்லும்போது எனக்கு வந்த கேக்கு தான் இந்த பயன்பட்டுருச்சான் சார் ரொம்ப அந்த மாதிரியான ஒரு மூடில் கேட்டு எனக்கு டைம் ஓகே ரெண்டு மணி நேரம் டைம் போனது தெரியல போது ஒரு நல்ல படமாக தான் இருக்கணுன்ற ட்ரஸ்ட்டு அதில் போச்சு பண்ண படம் தான் அது ராஜு சார் ரைட் நீங்கள் பிக் பாஸில் இருக்கும்போது ஒரு விஷயம் சொல்லியிருப்பீங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க சில விஷயம் வந்து என்னை ஏமாத்தினாங்கன்ட்டு சரி இந்த இந்த படத்தில் பார்க்கும்போது ஸ்க்ரீனை பார்க்கும்போது துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இல்லை நீங்கள் சொல்லியிருக்கீங்க பிக் பாஸில் ஆமாம் பிக் பாஸில் நீங்கள் வந்து துரோகம் ஏமாத்துறாங்க என்ன நான் ஏமாத்தனால ஏமாத்தினால தான் வந்து நான் இப்படி இருக்கேன் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு நேரத்தில் சொல்லியிருக்கீங்க ஸோ அதே மாதிரி இப்போ வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு ரெண்டு வீல் அம்பு கொட்டியிருக்காங்க இதை பார்த்த உடனே அவங்களுக்கு தான் சொல்ல வர்றீங்களா இல்லை வந்து நீங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக இது வைங்கன்னு சொன்னீங்களா ஐயா நான் அப்படிலாம் எதுவும் சொல்லலை சாமி இவர் அம்பு குத்துறதே எனக்கு மேலேருந்து கீழே விழும்போது தான் தெரியும் அதனால் இப்போ எல்லாருக்குமே நடக்கிறது தானுங்க து துரோகம்ன்றது உங்களை யாருமே ஏமாத்துனது இல்லையா நம்ம எல்லோரும் ஏமாத்துறாங்கல்ல ஸோ அதனால் அது வந்து ஒரு ஒரு சாரிச்சார் என்ன சொல்கிறதுன்னு தெரியல அந்த நான் அந்த மாதிரி யாரையுமே சொல்லலைங்க எனக்கு யாரும் துரோகம் பண்ணவங்களாம் மறந்துருச்சு இது அந்த மாதிரி தான் இருக்கு இது மைண்ட் கொடுங்க மேடம் முதல் தடவையாக வந்திருக்கீங்க சினிமாவுக்கு வந்திருக்கீங்க இந்த ஃபஸ்ட் லுக் போஸ்டரில் குதிரை இருக்குது கழுகு இருக்கு அம்பு இருக்கு பீரங்கி எல்லாம் இருக்கு உங்க முகமே இல்லையே நீங்க வந்து சதிக்கு சார்ந்த ஹீரோட டைரக்டர் ஏன் சண்டை போடல நானும் தேடினேன் அப்புறம் ஓகே அடுத்ததுக்கு வரும்போது பார்க்கலாம் அடுத்ததுலயும் இல்லைன்னா கேட்கலாம் இருக்க சார் டைரக்டருக்கு அந்த கொஸ்டின் சொல்லுங்க சார் சரி ஓகே இந்த படம் வந்து எவ்வளோ தூரம் முடிஞ்சிருக்கு ஒன்று ரெண்டாவது பார்க்கறதுக்கும் இதுக்கு இன்ஸ்பிரேஷன் என்ன இந்த மாதிரி ஒரு கதையை வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த சம்பவத்தை பேஸ் பண்ணி நீங்கள் ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கீங்களா இல்லாட்டி வந்து ஒரு ஜென்ரிக் தாட் தானே படம் எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்குன்னா இந்த ஃபைனல் ஸ்டேஜஸ் சின்ன சின்ன பேட்ச் ஒர்க்ஸ் இருக்குது அவ்வளோதான் படம் முடிஞ்சிடும் கூடிய சிகிச்சை எல்லாமே ஆர் எல்லாமே முடிஞ்சிடும் ஸோ ஃபைனல் ஸ்டேஜஸில் இருக்குது படம் ரிகார்டிங் இந்த கதை வந்து இது இன்ஸ்பிரேஷன் அந்த மாதிரி இதுவும் கிடையாது என்னோடய ப்ரொடியூசர் வந்து ஒரு லைனோடு வந்தார் அவர்கிட்ட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லைன் இருந்தது அதுக்கு நம்ம கரெக்டான ஒரு ரைட்டர் வச்சு எழுதி அதை வந்து பெருசாக படமாக பண்ணுன்றது அவரோட எய்மாக இருந்தது ஸோ அப்படி அவர் வரும்போது அப்ரோச் பண்ணும்போது என்னை வந்து சதீஷ் வந்து என்னை கனெக்ட் பண்ணி விட்டார் உனக்கு பிடிச்சிருக்கா பாருன்னு சொல்லி நீங்கள் நீ பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா பண்ணலான்ற மாதிரி எனக்கு கேட்டேன் அதில் ஒரு ஸ்பார்க் இருந்தது அதை அதுக்குள்ள ஒரு பெரிய பொட்டன்ஷியல் அதை டெவலப் பண்ணி ஒரு ஃபுல் ஃப்ளிஜ்டு ஸ்கிரிப்டாக பிகாஸ் ஐம் ரைட்டர் பேக்ரவுண்ட்லேருந்து நான் வந்தனால எனக்கு வந்து ஓகே அந்த கதையை வந்து ஒரு ரைட்டிங்காக ஃபஸ்ட்டு பெருசாக ஊதி அதை ஒரு நல்ல கதையாக ஸ்ட்ராங்காக பண்ணிடலாம் அதுக்குள்ளே நம்ம இந்த விஷயத்த வந்து வைக்கலாம் அப்படின்றது ஒரு தாட் ப்ராசஸ் இருந்தது அதாவது நான் சொல்கிற விஷயன்றது இந்த போஸ்டரில் இருக்கிற விஷயம் இருக்கு இல்லையா லைஃப்புங்கிறது நவ்வில் வாழ்றதுன்றது ஸோ அதை உள்ளே வைக்கலான்ற எனக்கு அந்த ஸ்பேஸ் கிடச்சிது ஸோ அந்த அந்த டயத்தில் நான் அந்த மனநிலையில் தான் இருந்தேன் ஸோ அதனால் அந்த கதை வந்து நான் எழுதினேன் ராஜுபாய் சரிங்க பிக் பாஸ் போகிறதுக்கு முன்னாடி சின்ன நானும் இதே மாதிரி என்ன சொல்றது பாஸ்ட்ல நிறைய லைக் ஸ்டக் ஆயிருந்துச்சு நிறைய லைஃப்ல சோஷன் சொல்லக்கூடாதா சரி சோ பாஸ்டியா எல்லாருக்குமே பாஸ்ட் இருப்பாங்க சோ அந்த மாதிரி பாஸ்ட்ல நானும் என்னோட கேரக்டர் எப்படின்னா கொஞ்சம் சென்சிட்டிவா இருக்கிற கேரக்டர் தான் சோ சில நேரம் எனக்கு அப்படி ஸ்டக்கா இருந்துச்சு பட் அத பத்தி பாஸ்ட் டைம் பத்தி யோசிக்க கூடாது ஃப்யூச்சர் பத்தி யோசிக்க கூடாது பிரசென்ட் என்னன்னு சொல்லிட்டு அப்படியே போனோம் நினைச்சாங்க லவ் ஃபீலியர் மட்டும் தான் பாஸ்டர் பாஸ்ட்னா நிறைய மீனிங் இருக்கும் லவ் ஃபீலியர் மட்டும் கிடையாது சோ எல்லாருக்குமே ஒவ்வொரு பிரச்சனையும் இருக்கும் லைஃப்ல சோ அதுல ஸ்டக் ஒரு டைம் வரைக்கும் இருந்துச்சு அதுக்கப்புறம் எனக்கே தோணுச்சுடா பாஸ்டும் இல்ல ப்ரெசென்டும் இல்ல நம்ம இப்ப வாழ்ந்துட்டு பிரசென்டும் இருக்கு ஃப்யூச்சரை பற்றி நினைக்கக்கூடாது அவ்வளோதான் பிக் பாஸ் போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கான அங்கீகாரம் தேடி பைக்கில் நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு எங்கெங்கே அலைஞ்சு அப்படின்னு சொன்னீங்க விஜய் டிவி மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைச்சிருச்சு இப்போ இந்த தெருவுலாம் உங்களை எப்படி பார்க்குது உங்களை உங்களுக்கான அங்கீகாரம் கிடைச்சிதான் நீங்கள் பார்க்குறீங்களா அப்படி ஆமாண்ணா மரியாதை கொடுக்குறாங்க நிறைய இடத்துல கதை சொல்றேன்னு சொல்றாங்க சார்ன்றாங்க அதுவே பெரிய விஷயம் அதை வந்து சில பேர் நம்ம சேரும் கூப்பிட்ற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் கிடையாது பட் ஆனால் நம்மளோட அனுபவத்துலேயும் இதுலேயும் பெரிய ஒரு காலங்கள் வந்து மதித்து பேசுகிறாங்க இப்போ பாருங்கள் நான் மைக்கு பிடிச்சி கேள்விக்கு நான் அங்கே உட்காந்துருமே நான் கேட்டு பதில் சொல்கிறேன்றது வந்து ஒரு மரியாதை ஒரு ஒரு அந்தஸ்து மாதிரி தான் ஃபீல் ஆகுது அது அது காரணம் அதுதான் நினைக்கிறேன் ஏன்னா மைக்கு மைக்கில் கேட்க சொல்கிறாங்க அண்ணா ராஜுவனோ ஆ அண்ணா சாரி சாரி இல்லை ஆ சரி சரி ஆனால் டேரக்டர் ஆகணுங்கிறது தான் உங்களோட ஆசை கனவு எல்லாமே அப்படின்னு சொல்லியிருக்கீங்க ஆ இப்போது நடிப்பு பக்கம் வந்திருக்கீங்க நம்ம டேரக்டர் ஆக முடியாதா இனிமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கா இல்லை கண்டிப்பாக அதையும் பண்ணிடுவீங்களா இல்லை நான் நடிக்கிற தான் வந்து ஊரில் இருந்து கிளம்பி வந்தேன் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு தர்ற மாதிரி தெரியல அதனால் இப்போ பரவாயில்ல நாமளே எழுதி நாமளே நடிச்சிடலான்னு சொல்லி தான் பாக்யராஜ் சார் நெல்சன் சார் வேலைக்கு சேர்ந்தேன் ஆனால் இதுக்கு நடிச்சிடலாம் போல் இருக்கு அப்படின்ற மாதிரி டேரக்ஷன் வேலைன்றது வந்து ரொம்ப இதுவாக இருந்தது ஆனால் இப்போ எனக்கு நான் அந்த பிக் பாஸ் முடித்ததுக்கு அப்புறமும் எனக்கு கிடைச்ச வாய்ப்பு வந்து எழுதி இயக்கி நானே நடிக்கிறதுக்கு தான் சொன்ன மாதிரி ஸோ அது வந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு சில வேலைகள் மட்டும் பெண்டிங்கில் இருக்குது நம்ம ஆனால் அது வரைக்கும் நம்ம இருக்கக்கூடாது யார் எல்லாம் மறந்துடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க முதல்ல யாராவது என்னை ஞாபகம் வச்சுருக்காங்களான்னு தெரியல நான் போக வச்சுருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன் ஸோ அதனால் அந்த ரொம்ப டைம் எடுக்கக்கூடாது இங்கே எல்லாேருக்குமே அவங்களோடைய ப்ரெஷர்ஸ் எல்லாமே ஜா ஜாஸ்தியாக இருக்குது அதில் வந்து நாமளும் வந்து அந்த கரெக்டாக டைமில் ஏதோ ஒன்று பண்ணுன்றதுனால இப்போ இது ஃபஸ்ட்டு பண்ணிட்டேன் அது வந்து எப்போ நடக்குதோ நடக்கும்னு நம்புகிறேன் ஆமாண்ணே ராஜு சார் இங்கே உங்களை கவினுக்கு போட்டி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாமா ஐயோ அப்படிலாம் அது மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது சும்மா நான் பாட்டு ஒரு ஓரத்தில் நடந்துகிட்டு இருக்கிறேங்க அந்த மாதிரிலாம் எங்களுக்கு இல்லை நாங்கள்லாம் ஒன்றா அவன் ஒர்க் பண்ணதையும் நான் பார்த்துருக்கேன் ஸோ அவன் எப்படி ஒர்க் பண்ணுவார் அவர் மைண்டில் என்ன இருக்கும்ன்றது எனக்கு தெரியும் இந்த போட்டி அப்படின்றது வந்து எனக்கு இதுக்கெலாம் நான் வந்து ரேஸ்லேயே இல்லை என்னை நீங்கள் போட்டி கிட்டலாம் சொல்லக்கூடாது நம்ம உள்ளே வந்து படமாக இது பண்ணி நீங்களாம் ஏற்றுக்கிட்ட பிறகு தான் அது இந்த போ அதெல்லாம் நான் அப்படி நான் பார்க்கல எனக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கொடுத்து நான் இந்த படத்தில் வந்து நடிக்கும்போது டேரக்டருக்கு பிடிச்சிருக்கா அவ்வளோதான் அது வெளியில் வந்தபோது உங்களுக்கு பிடிச்சிருக்காங்க அவ்வளோ தான் போட்டிக்கிட்டு சொல்லி சொல்லி முடிச்சு விட்டுரும் பைனலி படத்தோட ஷெட்யூல்ஸ் பத்தி சொல்லிட்டே முடிச்சிடல ராஜுபாய் அதான் பர்ஸ்ட் போஸ்டே வந்து ஒரு ராஜா கெட்டப்ல இருக்கு வேற லெவல்ல இருக்கு அதுல சிரிச்ச முகம் சுத்தி வந்து கலவரம் அடுத்த எல்லாம் இருக்கு பட் ஈட்டிலாம் உங்களை நோக்கி வரா மாதிரி இருக்கு ஆனால் கூலா பட்டர் ஜாம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க ஸோ ரியல் லைஃப்லேயும் அப்படிதான் இருப்பீங்களா எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நான் கூலாக இருப்பேன் ஆமாம் ஆமாண்ணே ரியல் லைஃப்லையும் அப்படி இருப்பேன் கிட்டத்தட்ட எனக்கு அதை பார்க்கும்பொழுது என்னை கனெக்ட் பண்ணிக்க முடியுது ரியல் லைஃப்பில் இருக்கிற மாதிரி தான் நம்ம வெளியில மேடையில் சொல்ல முடியாது இல்லையா எல்லாத்தையுமே அதனால ஸோ என்னால் நல்லா ரிலேட் பண்ணிக்க முடியுது ஓரளவுக்கு அப்படிதான் இருக்குது ட்ரை பண்ணுறேன் ஆமாம் சதீஷ் சார் அப்புறம் சதீஷ் ப்ரோ துரை ப்ரோ அப்புறம் இவங்க இவங்க வந்து ஒரு ஈஸியாக ஒரு சொகுசு மாளிகையில் எனக்கு கதை சொன்னாங்க இது பக்கத்தில் இருந்து இந்த ஸ்விம்மிங் பூல்லாம் இருந்து அப்படியே நடந்துக்கிட்டு இந்த ப பில்லா படத்துலலாம் ஒரு ஃபீலிங்கில் இருக்கும் இல்லையா அந்த மாதிரி கதை சொன்னாங்க கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்போ அப்போ தான் வந்து அவர் அடித்து முடிச்சு ஃபுல் ஸ்டாப் அடிச்சுட்டு அந்த லேப்டாப்பை மூடும்போது பார்த்தா நான் என்னை உட்கார வச்சிருந்தாரு இவர் முன்னாடி இவர் தான் ராஜு சொல்லலாமா அப்படின்னு சொல்லி சொன்னார் ஒரு ரெண்டு மணி நேரம் டைம் போனதே தெரில இப்படி தான் நடந்தது இவர் தான் வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டார் இவர் எப்படி கூப்பிட்டாருன்னு சொன்னால் விஜய் டிவியில் நான் வந்து அந்த ஆடியோ லான்ச்லாம் ஹோஸ்ட் பண்ணுவேன்ல அதோட டேரெக்டர் ஜோஷுவான்னு ஒருத்தர் அவர் மூலமாக இவங்க நம்பர் வாங்கி கொடுத்தாங்க ஜோஷுவாவில் சொல்லணும் ஆமாம் அவருக்கு ரொம்ப நன்றி அவர் தான் நம்பர் கொடுத்து கொடுத்த நண்பர்